நாம் தமிழர் கட்சி தெரியல ஐயா உங்களுக்கு?
ஆ சரி.
நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோம்.
Seeman.
ஆமாம், சீமான் அண்ணன். இன்னும் ஒரு வருஷத்துல வந்து எலெக்ஷன் வந்து 2026ல் எலெக்ஷன் வரப்போகுதுல, நீங்கள் வாங்கிக்கோங்க அக்கா.
அக்கா கிட்ட கொடுத்துருங்க.
ஒன்றும் இல்லைக்கா, நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோம், சீமான் அண்ணன் கட்சியிலேருந்து.
ஆ
இப்போ இன்னும் ஒரு வருஷத்தில் எலெக்ஷன் வரப்போகுது, தேர்தல் வரப்போகுதுல. அதில் வந்து குழந்தைங்களோட கல்வி எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் விவசாய சின்னத்துக்கு போகணும். ஏன் நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இலவச கல்வி, சமமான கல்வி, உயர்கல்வி, இந்த எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல என்ன தரம் இருக்குதோ அதே தரம் வந்து அரசு பள்ளிகளை கொண்டு வரணும்னு சொல்றது சீமான் அண்ணன் தான். அதுக்காக நீங்க ஓட்டு போடணுங்க. விவசாயத்தை காக்கிறதுக்காக ஓட்டு போடணும். நீங்க எப்படி விவசாய பின்னணியில தான் வந்திருப்பீங்க. உங்களோட ஊருக்கு
எங்களுக்கு விழுப்புரத்து சைடுங்க,
பறிக்க
விழுப்புரம்.
உளுந்தூர்பேட்டை.
இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா விவசாயம் இருக்குதாங்க?
ஆ இருக்குது.
இருக்குது.
ஆ
இருக்கு, ஓரளவுக்கு தான் இருக்கு, அதிகமா இல்ல.
அங்க இருக்குது, இங்க இல்ல.
இல்லை.
எங்க
அங்கேயே கம்மியா தான் இருக்கு, பிளாட் தான் போடுறாங்க.
பிளாட் தான் போடுறாங்க. ஏன் பிளாட் போடுறாங்க அப்படின்னா, அந்த ஜி ஸ்கொயர்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியோட ஓனரே வந்து ஸ்டாலினோட மருமகன் தான். அது மட்டும் இல்ல, பல கம்பெனிங்க பிளாட்டு போட்டு எல்லா இடத்த விவசாய இடத்த வித்துருக்குறாங்க. கரும்பு டன் விலை குறைஞ்சிருச்சு. மாங்காய் விலை ஒரு கிலோ 2 ரூபாய். ஹரியானாவில் பாத்தீங்கன்னா ஒரு விவசாயி மாங்காவை அடிச்சு அடிச்சு நசுக்கி போடுறான். இது மாதிரி இயற்கையை பத்தி கவலைப்படுற ஆட்சி இப்ப இல்ல. எல்லாமே முழுக்க முழுக்க பணத்தை வச்சு பண்ற ஆட்சி தான் இருக்குது. அதனால 13 வருஷமா வந்து களத்தில் நின்று இயற்கை விவசாயம், இயற்கை உயிரினங்கள்னு சொல்லிட்டு இயற்கையை நேசிக்கிற ஒரு தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். அதனால இந்த வருஷம் 2026 குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக இப்ப பாத்தீங்கன்னா குழந்தை சின்ன சின்ன 13 வயசு 12 வயசு பையன்லாம் போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டான். எங்க பார்த்தாலும் டாஸ்மார்க், எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம் அதிகமாயிட்டே இருக்குது. இந்த குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காவது நீங்க இந்த வாட்டி மாத்தி போடணும். 2026 தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போட்டு சீமான் அண்ணன் எப்படியா வர வச்சுங்க அப்படின்னா, இது பின்னாடி என்னென்னலாம் சொல்லியிருக்காரோ நிச்சயம் அதை செய்வார்.
சரிங்க.
அக்கா ஒரே ஒரு கேள்விதான். இப்போ நீங்க விழுப்புரத்துல இருந்தீங்களே, இங்கே வந்துட்டீங்க.
அங்கேயே விவசாயமே இல்லையே,
அதான் நாங்கள் விவசாயம் இல்லைங்க, விவசாயம் இல்லையே.
விவசாயம் இல்ல இல்லைன்னு தெரியல.
விவசாயமே இல்லை,
விவசாயம் இல்லாதனால தான் இங்க வந்துட்டீங்க. விவசாயத்துல ஒன்றும் பெருசா உங்களுக்கு கிடைக்கல, அதனால தான் இங்க வந்திருக்கீங்க.
கிடைக்கல.
கரெக்டா? எல்லாருமே விவசாயத்தை விட்டுட்டு நீங்க வெளியில வந்துட்டீங்கன்னா சோறு எப்படி வரும்? விவசாயம் பண்ற நீங்களே இங்க வந்துட்டீங்க, நாங்களும் இங்க தான் இருக்கோம். எங்க இருந்து சாப்பாடு வரும்? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நீங்க சம்பாதிக்கிறதுக்காக இங்க வந்துட்டீங்க. எல்லாருமே விவசாயத்தை கை விட்டுட்டுனா நாம் தமிழர் கட்சியை தவிர விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ற ஆள் ஒன்றும் கிடையவே கிடையாது. இதுக்கப்புறம் எல்லாருமே விட்டுட்டு வெளியேறிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஸோ விவசாயத்தை நல்லா பண்ணணும். தமிழ் இப்போ நம்ம அரசு அமைஞ்சா மட்டும்தான், நாம் தமிழர் அரசு அமைஞ்சா மட்டும்தான் விவசாயத்தை அரசு பணியா மாற்றுவோம். அரசு பணியா மாற்றிட்டா எல்லாருமே அந்த விவசாயத்தை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உங்களால செய்ய முடியல, அதுல லாபம் இல்லைன்றதுனால தான் நம்ம இங்க வந்து கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல வந்து தெரியாத இடத்துல பிள்ளைங்களை வச்சுட்டு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. பசங்களை ஸ்கூல் படிக்க வைக்கிறீங்களா?
ஆ படிக்க
ஆ படிக்கிறேன், கேளம்பாக்கத்தில் படிக்கிறேன், கவர்மெண்ட் ஸ்கூல்.
இங்க கேளம்பாக்கம் எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க? கவர்மெண்ட் ஸ்கூல்ல.
கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறதுனால ஓகே, தப்பிச்சிட்டீங்க. ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னா எவ்வளவு செலவாகும்? அரசு பள்ளியில தரமான கல்வி இல்லை. ஸோ தரமான கல்வியும் மருத்துவமும் வேணும்னா நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வாட்டி வந்து நாம் தமிழர் கட்சி போட்டுருங்க.
அதுவே கிளாஸ் முடிஞ்சு இவங்களே தான் க்ளீன் பண்ணிட்டு வரணுமா. இப்போ அந்த ரூல்ஸ், கிளாஸ் முடிஞ்சுன்னா பசங்களே ரூமை பெருக்கி க்ளீன் பண்ணிட்டு தான் கிளாஸ் விட்டு வெளில வரணும்.
இதுலயும் விழுப்புரத்துலயும் அதே மாதிரி சம்பவம் நடந்தது.
அரசு பள்ளியோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்படிதான் இருக்கு. இப்போ இவங்க நேற்று வெள்ளிக்கிழமை கூப்பிட போனா
உங்க சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் சொல்லுங்க. என்ன நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்னாத எங்களோட நீங்களும் சொல்லுங்க, சரியா?
ஆ சரி.
நல்ல கணக்கு கூட இருக்கா?
என்ன அந்த நேரத்துல கொடுக்குற காசுக்காண்டி ஆசைப்பட்டு.
வந்துடும்.
இது எலுமிச்சை கொஞ்சம் சரி.
வாங்கி வாங்கி ஏய் சோத்து கையில் வாங்க.
70 வருஷமா நம்ம மாத்தி மாத்தி திமுக அதிமுக அதிகாரத்தை கொடுத்தோம். கொடுத்து இன்னைக்கு போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை 2 லட்சம் கோடிக்கு மேல கடன் இருக்குது. அரசினுடைய முதுகெலும்பா இருக்கக்கூடியது இந்த 2 துறை தான், மின்சாரம் தரக்கூடியது. இது கடன்ல மூழ்கி போய் இது தனியாருக்கு போயிடுச்சுன்னா நம்ம ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு மின்சார கரண்ட் பில்லு கட்டணுங்கிறத கற்பனை பண்ணி பாருங்க. அரசாங்கத்தினுடைய கையில இருக்கும்போதே இவ்வளவு விலை உயர்றது. இன்னைக்கு பெட்ரோல் வந்து தனியார் கையில போச்சுது அரசாங்கத்திட்ட இருந்து. நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு 2030ல கூட வேண்டிய விலையை லிட்டருக்கு 100 ரூபான்னு கூட்டி 2024 சட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே கூட்டி வச்சுட்டான். 5 வருஷத்துக்கு ஏற்ற வேண்டிய விலையை கூட்டி வச்சுட்டான். நம்ம கையில இல்ல. இந்த 2 லட்சம் கோடியில கடன்ல மூழ்குது. இப்போ வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து மின்சாரத்துறையினுடைய நிலங்கள் அடகு வைக்குது. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாம நிலங்கள் அடகு வைக்குது. எப்படி நம்ம ஒரு வீடு வறுமையில போனா அண்டா குண்டா அடகு வைப்பானோ அதே மாதிரி அடகு வைக்க ஆரம்பிச்சுட்டான். போக்குவரத்து துறை அதே மாதிரி லட்சக்கணக்கான கோடி கடன். நீங்க ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, தமிழ்நாடு முழுவதுமே வந்து அரசு பேருந்துகள் இல்ல, தனியார் பேருந்து தான்னா நீங்க இங்க இருந்து விழுப்புரம் போனோம்னா 2000 ரூபாய் கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கி விடுவானுங்க. இந்த இதுல 1000 ரூபாய் அந்த மகளிருக்கு வந்து இலவச இது கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நான் 50 ரூபா கொடுத்து இலவசமா எனக்கு கட்டணம் இல்லாம கட்டணம் கொடுத்தே போறேன். அந்த மகளிருக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை 30,000 ரூபாய் ஆக்கி கொடு. 10,000 ரூபாய் 7,000 ரூபாய்க்கு ஒரு கம்பெனில போய் வேலை பார்க்க வச்சு நீ பெருமுதலாளிகளுக்கு துணை போறதுக்கு பதிலா அவங்களுக்கு ஒரு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய்க்கு வந்து நீ ஊதியம் கொடுத்தீங்கன்னா நான் 50 ரூபாய் தினசரி கட்டணம் கொடுத்து 1,500 ரூபாய் கொடுத்துட்றேன். இந்த போக்குவரத்து துறையை நஷ்டத்துல போகாது. நீங்க அங்க ஊழலை குறைக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி 2021 வரைக்கும் ஒரு 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் நமக்கு. 21ல இருந்து இப்போ 26 வரப்போகுது. 25ல 10 லட்சம் கோடி கடன். இந்த கடனை யாரு கட்டுறது? சரி, இதெல்லாம் தாண்டி நாங்க இந்த திமுக மேல இப்போ வந்து குறைய சொல்றோம். இதெல்லாம் நீங்க வந்தா என்ன பண்ணுவீங்க, நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா, ரெண்டே விஷயத்துல இலவசம் இருக்கும். தரமான கல்வி. இப்ப எங்க அண்ணன் சீமான் முதலமைச்சர் ஆகிறாரு, மீது மற்றவங்க எல்லாம் அமைச்சர்கள் ஆகிறாங்கன்னா அமைச்சர் வீட்டு புள்ள அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும், அமைச்சர் வீட்டு புள்ள அரசாங்க மருத்துவமனையில தான் மருத்துவம் பார்க்கணுங்கிற சட்டத்தை கொண்டு வந்துருவோம். எப்போ வேணாலும் அமைச்சர் வருவாரு, எம்எல்ஏ வருவாரு, கவுன்சிலர் வருவாருன்னா ஒரு அரசு மருத்துவமனை எவ்வளவு விழிப்புணர்வா இருக்கும், சுத்தமா இருப்பான், நிறைய பெட்டு. இப்போ இருக்கிற நீங்க ஒரு கேள்வி எழுப்பலாம், இப்போ இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு எல்லா மக்களும் போனா இடம் பத்துமா அப்படின்ட்டு. பத்தாது. நாவலூர் இருக்குன்னா நாவலூர்ல ஒரு பெரிய அரசு மருத்துவமனை கட்டணும். தெருவுக்கு தெரு தனியார் வந்து ஒரு 10 அரசு மருத்துவமனையை கட்டிட்டு 10 மாடி கட்டணம் போட்டு இருக்கிறான். எத்தனை லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போட்ட நம்மளால ஏன் ஒரு பெரிய பெரிய மருத்துவமனைகளை கட்டி நம்மளால பராமரிக்க முடியாது?
ஒரு 5000 மக்கள் வாழக்கூடிய பகுதியில வந்து ஒரு 500 பெட்டோட ஒரு அரசு மருத்துவமனை வரும். அதே போல அரசு பள்ளிக்கூடங்கள் தரமா செயல்படும். கலெக்டர் வீட்டுக்குள்ள அரசு பள்ளிக்கூடத்துலதான் படிக்கிறாரு அப்படின்னா வாத்தியார் சரியா பாடம் எடுப்பாரு. அந்த பள்ளிக்கூட கட்டடம், இருக்கை, புத்தகம் எல்லாமே தரமானதா மாறிடுச்சுன்னா நீங்க நம்ம வேலை செய்யற காசுல இருந்து எடுத்து எதுக்கு பிள்ளைக்கு படிப்பு கட்டணும், கல்வி கட்டணம் எதுக்கு கட்டணும்? சாப்பாடும் துணியை எடுத்து போக நம்ம பாக்கெட்ல இருக்கு. அதுக்கப்புறம் நீ எனக்கு எதுக்குடா அண்டா தரணும், குண்டா தரணும், மிக்சி தரணும், கிரைண்டர் தரணும், எல்லாத்தையும் நான் வாங்கிக்கிறேன், தரமா வாங்கிக்கிறேன். இதுதானே பண்ணணும். நான் உனக்கு தீப்பெட்டியில இருந்து உப்புல இருந்து மிளகா வரைக்கும் நான் உனக்கு வரி தந்துடுறேன். எனக்கு இதை தானே நீ திருப்பி தரணும். எனக்கு என்னமோ என்ன வந்து ஒரு துண்டு கரும்புக்கு பிச்சை எடுக்க வைக்கிற, ஒரு 1000 ரூபாய்க்கு நான் என்னமோ அதை தந்துக்கிட்டு 500 கோடிக்கு விளம்பரம் பண்றேன். இதை நம்ம வந்து சிந்திக்க மாட்டோம். சிந்தனை இல்லாத மக்களுங்கிறனால இந்த மீடியாக்களை வச்சு இந்த ஊடகங்கள் 4 பேர் வந்து ஒரு 5000 ரூபாய் வாங்கி வச்சுட்டு பேசுவான். வாடகை வாய்கள் வந்து அந்த ஆட்சி இப்படி, அவர் இப்படி, இவர் அப்படின்னு பேசுறானே, ஏதாவது உண்மையை பேசுறானா? ஒரு காலத்துல மீடியா உண்மை பேசுச்சு, இன்னைக்கு பேசுதா? எல்லாமே தனியார் மயமாக்கிட்டு அவன் அரசாங்கம் கொடுக்குற விளம்பரத்தை நம்பி அவனுக்காகவே கட்சி நடத்துற மாதிரி பண்றாங்க.
இப்போ மனுஷங்க வாழ்றதுக்கு தகுதியான வந்து உலக சூழலே இல்லை. ஓசோன் லேயர்ல ஓட்டை விழுந்துருச்சு, உலகம் வந்து வெப்பமயமாயிடுச்சு, மரங்கள் கம்மி ஆயிடுச்சு. மரங்களை வெட்டி நிலங்களை சூறையாடி பிளாட்டுகள் போட்டு வித்துட்டு இருக்காங்க. அதனாலதான் எல்லாரும் வீட்டுக்கு ஒரு மரக்கன்று கொடுப்போம்ட்டு பசுமை புரட்சியை கொண்டு வந்துட்டு இருக்காரு அண்ணன்.
ஒரு வீட்டுல போய் ஒரு மரக்கன்று வைங்க, இருக்கிற மலையை உடைச்சிட்டான், ஆத்துல மணல் அள்ளி திருடி தின்னது போதுன்ட்டு மலையை உடைச்சி மரங்கள் எல்லாம் இதாயிடுச்சு.
எல்லா வீடுகளுக்கும் மரம்.
ஒரு 10 மரங்கள் வைக்கணும்னு விழிப்புணர்வு ஏற்படுத்த மாட்டேங்கிறான். ஆனா மரங்களை வெட்டி அழிக்கிறது, காடுகள் அழிக்கிறதுல குறியா இருக்கிறான். சாலை போடுறேன்ட்டு எத்தனை மரங்கள் போகுது. எல்லாத்தையும் மீட்டு உருவாக்கணும். என்ன ஒரு 5 வருஷம் இவங்க கையில ஒரு 10 வருஷம் 25 வருஷம் தமிழ்நாடு இருந்துன்னா பேர்ல மட்டும்தான் தமிழ்நாடுன்னு இருக்குதே தவிர பேசுற மொழியில தமிழ் இருக்குதா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எந்த மாநிலத்தையாவது தமிழ்ல வந்து 10 வார்த்தை ஆங்கிலம் கலந்து பேசுறான்? அவனுக்கு என்ன, அவன் தாய்மொழி கிடையாது. இங்க பொழைக்க வரான், அவனும் பேசி நம்மளையும் பேச வச்சிடறான். தங்கிலீஷ்ல பேசணுங்கிறான். எந்த மொழியும் கத்துக்கிறதுல நம்ம வந்து எதிரானதில்ல. 10 மொழி கூட கத்துக்குங்க, ஆனா தாய்மொழியை தவறா பேசாதுங்க. அதனால இதெல்லாம் நாம் தமிழர் கட்சி இது எல்லாமே பண்ணோம். அந்த ஒரு மாற்றத்துக்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. இப்ப வாக்களிக்கலாமா? இப்ப சொல்லுங்க. சரி சரி, thank you.